கோவை பந்தய சாலை பகுதியில் விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் சார்பாக விஸ்வகர்மா சமூக மக்களின் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விஸ்வ பாரத் மக்கள் கட்சி மற்றும் பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பு இணைந்து கோவை பந்தய சாலை பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விஸ்வகர்மா மக்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாபுஜி சுவாமிகள் கூறுகையில், விஸ்வகர்மா சமூக மக்கள் எண்பத்து ஐந்து லட்சம் பேர் தமிழகத்தில் பாரம்பரிய குலத்தொழில் செய்து வருகின்றனர். தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் தொழில் இல்லாமல் பலரும் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்பட்டு உள்ளனர். எனவே தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு மற்றும் விஸ்வ பாரத் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுகளிடம் விஸ்வகர்மா சமூக பெண்களின் பெயரில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்க வேண்டும் எனவும், விஸ்வகர்மா சமூக மக்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் எனவும், விஸ்வகர்மா சமூக தொழிலாளர்களின் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும், கோவில்களில் அறங்காவலர் பணி மற்றும் அரசு பணி வழங்க வேண்டும், வங்கிகளில் விஸ்வகர்மா சமூக மக்களுக்கு அப்ரைசர் பணி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை செய்து தருவதாக கூறும் அரசியல் கட்சியினருக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இச்சமூக மக்களின் வாக்குகள் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் அவைத்தலைவர் வேலுமணி விஸ்வராஜன், துணை பொதுச் செயலாளர் கார்த்திக், மாநில மகளிரணி செயலாளர் ராதாராஜன், மாநில இளைஞரணி செயலாளர் பிரகாஷ், மண்டல பொறுப்பாளர் பாலசுப்ரமணியம், வரதராஜ், குழந்தைவேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசின் சார்பாக நாங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். எங்களுடைய ஐந்து அம்ச கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும். அதாவது தற்பொழுது பாரம்பரிய தொழில் செய்கின்ற சமுதாயம் நலிவடைந்துள்ளதால் பெண்கள் பெயரிலே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என்றும், விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரிலே இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் மற்றும் எங்களுக்கு இலவச மின்சாரம், அதாவது தங்க நகை தச்சு வேலை செய்கின்ற ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும் மற்றும் விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கின்ற தங்க நகை வேலை செய்தவர்களுக்கு பேங்க்கில் அப்ரைசர் வேலை, அப்ரைசர் வேலை கொடுக்கணும்னு நாங்கள் கேட்குறோம். ரெண்டாவது, கோ ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஐந்தொழில் நல வாரியம் அமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்று மத்திய மாநில அரசினுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது இன்று காலை நமது மகளிரினுடைய மாநில செயலாளர் ராதாராஜன் அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் நமது மதிப்புக்குரிய பிரகாஷ் அவர்கள் அவர்களுடைய முழு ஏற்பாட்டின் பேரிலும், நமது தங்கநகை பிரிவு செயலாளர்கள் விஸ்வநாதன், நமது நாச்சிமுத்து இவர்களுடைய முழு ஏற்பாட்டின் பேரிலும், மகளிர் அணியைச் சார்ந்த பலருடைய ஏற்பாட்டின் பேரிலும், நமது கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், நான்கு மாவட்ட செயலாளர்களும் ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். சுமார் ஆயிரக்கணக்கான பெண்களும் குழந்தைகளை கை குழந்தையோடு வந்திருக்காங்க. இதை கவனிச்சிங்கல்ல, கை குழந்தையோடு எங்கள் சமூகம் இன்றைக்கி வெயிலில் வந்து நின்று போராடுது. இப்போ கூட கொஞ்சம் வெயில் இல்லை, ஆனால் கதிரவனுக்கும் கூட எங்களுக்கு என்னமோ சூரியனுக்கு ஏதோ எங்கள் மேலே கோபம் போல் இருக்குது, எங்களை வெயில் நிப்பாட்டிட்டாரு. ஆனால் பரவாயில்ல, நாங்கள் வெயிலில் நின்னனால எங்களுக்கு இந்த சமூகத்துக்காக வேண்டி நாங்கள் வெயிலில் நின்றுருக்கோம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுகின்ற கட்சி அதிமுகவா, பிஜேபியா அல்லது திமுகவா என்று பார்த்து நாங்கள் ஓட்டளிப்போம், கூட்டணி வச்சுக்குவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து விஸ்வபாரத மக்கள் கட்சி பதிமூன்று மாவட்டங்களில் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்றது. சரிங்களா? வேறு ஏதாவது கேள்வி கேட்கணும் கேளுங்க.
விரைவில் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமாம்,
மத்திய அரசு என்ன அஹ், செயல்பாடுகள்ல எப்படி இருக்குது? யாருக்கு நீங்க ஆதரவு தருவீங்க? அந்த நிலை ஏதாவது உங்களுடைய கருத்து இருக்குது?
அதாவது மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் வந்து எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. குறிப்பாக ஏன்னா வந்து விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை இந்தியா முழுவதும் அறிமுகப்படுத்தி சுமார் பதினஞ்சு லட்சம் மக்கள் விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய முழு ஆதரவையும் பா பாரதிய ஜனதா பெறுவதற்காக வேண்டி விஸ்வபாரத மக்கள் கட்சி அவர்களிடத்தில் நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தின் மூலியமாக விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவை அவர்கள் பெரு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்திலே ஒன்றும் லோன் யாருக்கும் வழங்கப்படலை. லோன் வழங்கினா தான் நாங்கள் பேச முடியும். ஆனால் அதே நேரத்தில் மோடி அவருடைய ஆட்சி சிறப்பாக இருந்தது. மாநில கட்சிகளாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ஒரு மூன்று கட்சிகள் சேர்ந்து கூட்டணி பேச்சு பேசியிருக்கோம். அதே நேரத்தில் கடந்த ஒரு வாரமாக ஒரு வாரமாக நமது சுதாகர் ரெட்டி அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதாவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து விஸ்வபாரத மக்கள் கட்சியுடன் கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் கோரிக்கையை சொல்லியிருக்கோம். எங்கள் கோரிக்கையை திமுகவை சேர்ந்த முக்கியமான மந்திரிக்கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிருக்கோம், லெட்டரும் கொடுத்துருக்கோம். அதாவது எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கிற கட்சியோட நிச்சயமாக நாங்கள் கூட்டணி வைப்போம்.
அப்படி கூட்டணி வச்சுக்கிற போது உங்களுக்கு எந்த தொகுதிக்கு ஏதாவது கேட்பீங்களா?
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் நிச்சயமாக தொகுதி கேட்கல. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் விஸ்வபாரத மக்கள் கட்சி கட்டாயமாக போட்டியிடும்.